Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வடை பண்ணுறதுக்கு வந்து துவரம் பருப்பில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான பருப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக சோம்பு, ஒரு 10-12 பூண்டு பற்கள் சேர்க்கிறேன். அப்புறம் இந்த வடைக்கு தேவையான உப்பு வந்து நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்க்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான ஆனியன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட இந்த அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கிறேன். இது என்ன வச்சுருக்கேன்னா, நான் சிறுகீரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு லைட்டாக இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போது லேசாக வதக்கினா போதும், ஃபுல்லாக ரொம்ப போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ இதை வந்து நம்ம இந்த அரைச்ச விழுதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா எல்லாம் கலந்து கொடுத்துக்கலாம். காரம் விருப்பப்படுறவங்க வந்து நீங்கள் அரைக்கும் போதே பச்சை மிளகாய் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் சூடு வந்தவுடனே இதை வடையை தட்டி போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் வெந்தவுடனே திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்த நிறம் வந்தோடனே எடுத்துடலாம். இந்த வடை வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியானதும் கூட. நிறைய குழந்தைகள் வந்து கீரையை கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக கார்டனிங் எப்படி பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Travel Vlog, அப்புறம் ஹாப்பியான Shopping Vlogs, நிறைய பியூட்டி டிப்ஸ், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. என்னுடைய ஒரு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லாமே இதிலேயே கிடச்சிரும். ஸோ ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.